பதினெட்டு வயசுல எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க முடிஞ்ச துப்பாக்கிக்கு உரிமை கொடுக்க முடியாதா சார் துப்பாக்கியா பெண்களே மாபெரும் சக்தி அவங்க கையில துப்பாக்கி தரணும் நீ ஏமா சொல்ற ஓ அப்ப கையில கரண்டி மட்டும் கொடுத்து சமைக்க சொல்லலாமா நான் அப்படி சொல்ல படிக்கணும் பெண்கள் நிறைய படிக்கணும் பெரிய பெரிய அதிகாரத்துக்கெல்லாம் வரணும் இந்த அம்மா மாதிரி ஜட்ஜ் ஆகணும் எப்படி சார் வர முடியும் எப்படி வர முடியும் ஒன்பது வயசு பிஞ்சு குழந்தைய கூட விட மாட்டீங்க ஒருத்தர் மட்டும் இல்ல கூட்டம் கூட்டமா சேர்ந்து நாசம் பண்றீங்க பெண்களை கடவுள்னு சொல்லுவீங்க இருக்கிற எல்லா நதிக்கும் பெண்களோட பெயர் வைப்பீங்க ஆனா உங்க முன்னாடி ரத்தமும் சதையுமா உயிரோட நிக்கிற ஒருத்தி வெறும் உடம்பா மட்டும் எப்படி சார் பாக்க முடியுது உங்களால நித்த நித்த செத்து பொழைக்கிறோம் சார் இருட்டா இருக்கே அங்க போனா நாலு பேர் வருவானோ ரோட்ல ஆள் நட மாட்டலையே இங்கே போனா பத்து பேர் முளைப்பானோ பஸ்ல பத்து மணி மேல தனியா போக முடியாது சார் அஞ்சு பேர் துரத்துவானோ கிளாஸ் ரூம்ல பாத்தியார் கை வைப்பானோ காலேஜ்ல ஆசிட் அடிப்பானோ அதை பண்ணுவானோ இதை பண்ணுவானோ நித்த நித்த யோசிச்சு எப்படி சார் படிக்க முடியும் எப்படி வாழ முடியும் சொல்லுங்க